பகட்ட பேத்து போடுவேன்ற வண்டி கண்டாரோடி நீ எதுக்கு எப்படி எவனுக்கு வேணாலும் கூப்பிடு.
எப்படி நீங்க பேசலாம்?
கண்டாரோடி
வந்தவொடனே கண்டாரா ஒலி அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகள் தேவையில்லாத வார்த்தைகள், ஏன்னா மீடியால சொல்லக்கூடாது, அவ்வளோ வார்த்தைகளை விட்டு என்னை அடிச்சாரு அந்த பெரியவர். நெஞ்சில கை வச்சு தள்ளினாரு. இது எடுத்தவொடனே அவர் அதைத்தான் பண்ணாரு. பெண்களுக்குத்தான் உரிமை இருக்கு, பெண்களுக்காக சுதந்திரம் இருக்குங்கிறீங்களே, எங்க பெண்களுக்கு மோடி அரசாங்கம் சுதந்திரம் கொடுத்துருக்கு?
வணக்கம், பாலமுருகன். இந்த RSS BJP இந்த வன்முறை கும்பல்கள் எல்லாம் அதனுடைய வாழ்க்கை முடிவடையும் தருவாயில ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற பிதற்றலின் அடிப்படையில கடைசி ஆயுதமாக இருக்கக்கூடிய அந்த வன்முறையை எந்த இடத்துல வேணுமானா பயன்படுத்தலாங்கிற ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு இது கிடைச்சது, ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு ஒரு அனுமதி கிடைச்சதன் விளைவாக இப்போ தேர்தல் பிரச்சாரம் நடக்கக்கூடிய ஒரு சூழல்ல கூட எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பணிவாக தனது கருத்துக்களை முன்வைக்கணும். ஏன்னு கேட்டுட்டேன்னா அந்த கருத்துக்களை வாங்கித்தான் மக்கள் தனக்கு ஓட்டு போடணுங்கிற நிலை இருக்கும் போது அவர்களை மிரட்டி காரியம் சாதிக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு வேலையை வடநாட்டுல இவனுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தானுங்க. அதோடைய மிகப்பெரிய நீட்சியாக இப்போ தென்னாட்டுல நம்மளுடைய கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய அளவுக்கான வன்முறை கட்டமைப்பை திட்டமிட்டு இவனுங்க வந்துகிட்டு பரப்பிட்டு இருக்கிறதுக்கு உதாரணம் நேத்திக்கு நம்மளுடைய தோழருடைய வீட்டை கடையில வந்து சங்கீதா அவர்களுடைய கடையில வந்து இவனுங்க பண்ணியிருக்கக்கூடிய அராஜகம் மிகப்பெரிய அளவிற்கு. ஆனால் சங்கீதா அவர்களிடம் இந்த பொறுக்கிகளின் இந்த எச்சத்தனமான வேலை எடுபடவே இல்லை. அவங்க மிகப்பெரிய ஆதாரத்தை துல்லியமாக எடுத்து இந்த கேடுகெட்ட பேடிகளின் அந்த மிக மோசமான செயல்களை உலகத்துக்கே அம்பலப்படுத்திட்டாங்க.
பகட்ட பேத்து போடுவேன்ற வண்டி கண்டாரோடி நீ எதுக்கு எப்படி எவனுக்கு வேணாலும் கூப்பிடு.
எப்படி நீங்க பேசலாம்?
கண்டாரோடி வண்டி குறுக்காட்டி
அதன் அடிப்படையில ஒரு வாக்கை கேட்டு ஒருவர் வந்துட்டு ஒரு பொதுமக்களை சந்திக்க வருகிறார்கள் என்றால் பொதுமக்கள் இவர்களுக்கு முன்னால் கையை கட்டி ஆமாம் சாமி என்று தலையை ஆட்ட வேண்டும் என்கிற மனநிலையில் தான் இவர்கள் வருகிறார்கள் என்பதற்கு RSS கொடுத்திருக்கக்கூடிய சித்தாந்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எவனிடமும் வந்து நீ ஒரு விஷயத்தை வந்து தயவின் அடிப்படையில் கேட்கக்கூடாது, அவனிடம் நீ கொண்டுட்டு போய் உன்னுடைய அதிகாரத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கறதான் RSS உடைய தத்துவம். அதன் அடிப்படையில தான் வாக்கு கேட்க வந்திருக்கவன் ஓட்ட போற்று அப்படிங்கிற ஆர்டரை வந்து செலுத்தும் போது பயத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்கள் ஒன்று தலையாட்டுவாங்க, இல்லைன்னா விலகி போயிடுவாங்க. ஆனா சங்கீதா மாதிரியான ஆட்கள் அங்க ஒன்றும் இங்க ஒன்றும் இருக்கின்ற காரணத்தினால்தான் இவனுங்களை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நம்ம வச்சிருக்கோம். அதன் அடிப்படையில எதற்குமே பயப்படாத இந்த சங்கீதா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டேன்னா, ஓட்டு போடுமா அப்படின்னு சொல்லும்போது, சரி நாங்க உனக்கு ஓட்டு போடுறோம், ஓட்டு போடுவதற்கு முன்னால் எளிமையான சில கேள்விகளுக்கு பதில் சொல்லுன்னு சொல்லி மிக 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 எளிமையான ஒரு பாலபாடம் ஒரு குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நாப்கினுக்கு வந்துகிட்டு நீங்க இவ்வளவு தூரம் வரியை விதிக்கிறீர்களே, அந்த வரியின் மூலமாக இந்த சமூகம் எந்த அளவுக்கு மேம்படும் அப்படின்னு சொல்லி இவங்க கேள்வி கேட்கும் போது அவனுங்களும் இது என்னடா நான் மண்டை குடைச்சல் ஆயிடுச்சு, ஒரு லேடி இந்த மாதிரி வந்து நம்மளை கேள்வி கேட்கறத ஒரு ஆம்பளை எப்படி நம்ம அனுமதிக்க முடியும் அப்படின்னு குண்டர் கூட்டமா வந்திருக்கக்கூடிய அந்த குண்டர் கூட்டத்துக்குள்ள ஒரு நாய்க்குமே வந்துட்டு பதில் சொல்வதற்குரிய யோக்கியதே அவங்களுக்கு இல்லை. ஏன்னு கேட்டா பிஜேபி RSSல இருக்கிற அத்தனை பேருக்கு மண்டையுமே சுத்தமா காலியா தான் இருக்கும். அந்த மண்டைக்குள்ள ஃபுல்லா வன்முறை வெறியாட்டம் மட்டும்தான், இந்து முஸ்லீம் இதோடைய பிரிவினைவாத சிந்தனை மட்டும்தான் அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். சமத்துவம், சமூக நீதி இது சம்பந்தமான கேள்விகள் எது வந்தாலுமே அவங்களுக்கு கொளுத்தி போட்ட மாதிரியான வெறுப்புல தான் அவங்க கத்திக்கிட்டு கிடப்பாங்க. அதன் அடிப்படையில கெட்ட வார்த்தையை இழி வார்த்தையை சொல்லி அவங்க சங்கீதா அவங்களை திட்டும் போது அவங்களும் அசர்ற மாதிரி கிடையாது. பயப்படக்கூடிய ஆள் வந்து பெரியாரிஸ்டா இருக்க மாட்டாங்கிறதுக்கு உதாரணமா செல்போனை எடுத்து வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய அந்த கிழட்டு தொழி இருக்கான் பாருங்க, அவன் வந்துட்டு பயங்கரமா வந்து சவுண்டு கொடுத்து பெரிய அளவுக்கு வந்துட்டு அவங்க சிங்கிளா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்துகிட்டு 10 குண்டர்கள் உள்ள கடைக்குள்ள புகுந்து வன்முறை பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்களும் எழுப்பி இருக்கக்கூடிய பயங்கரமான சத்தத்தின் விளைவாக அங்க ஒரு போர்க்குளமா மாறி இன்னைக்கு மிகப்பெரிய வைரலாக மாறி இருக்கிறது. எதன் அடிப்படையில் வைரலாக மாறி இருக்கின்றார்? நான் எவனுக்கும் அஞ்ச மாட்டேன், நான் பெரியாரின் பேத்தி, நான் கேள்வி கேட்பேன், எனது வாக்கு என்பது விலை மதிப்பற்றது, ஆகையால் யார் என்னிடம் வந்து நீங்கள் வாக்கை கேட்டாலும் அவர்களிடம் நான் கேள்வியை கேட்பேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அவர்கள் இந்த உலகத்திற்கு உணர்த்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில எல்லாருமே பயங்கரமான கண்டனத்தை அந்த பிஜேபி RSSக்கு தெரிவிக்கும் போது நாம் என்ன சொல்ல வரோம்னா, ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு இடத்திலும் ஒரு சங்கீதாக்களை வந்து நாம் உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால், பெண் சமூகத்துல வந்துகிட்டு பெண்ணை அடிமையிலும் அடிமையாக வைத்திருப்பது இந்த RSS உடைய பிஜேபியுடைய அஜெண்டா. அதன் அடிப்படையில எந்த பெண்ணும் ஆண்களுக்கு வேலை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அவள் ஏன் எதற்கென்று கேள்வி கேட்கக்கூடிய அடிப்படை தன்மையவே அவள் இழந்து விட்டால் சொல்றது ஹிந்துத்துவா. அந்த ஹிந்துத்துவாவை தீ வைத்து கொளுத்தக்கூடிய வேலையை இங்கே கடந்த நூற்றாண்டுகளாக தந்தை பெரியாரின் இயக்கங்கள், பெரியார் கண்ட திராவிடர் இயக்கங்கள் அனைத்தும், சமூக நீதி இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், அனைத்து இயக்கங்களும் மனு நீதியை போட்டு எரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த எரிப்பின் விளைவாக அந்த நெருப்பிலிருந்து புதியதாக கிளம்பியிருக்கக்கூடிய இந்த மாதிரி சங்கீதாக்களுக்கு முன்னால் இந்த பார்ப்பன அடிவரடி பேடிகளின் கூச்சலும் வன்முறைகளும் அவர்களின் மிரட்டலும் ஒரு பொழுதும் ஒரு பொழுதும் பலிக்கவே பலிக்காது. ஆகையால் சட்ட ரீதியாக எதிர்த்து அவர்களை அடிப்பது என்பது ஜனநாயகத்துக்கு நாம் உட்பட்டிருக்கின்றோம் என்கிற காரணத்தினால் அந்த பேடிகளின் மீது நாம வந்துகிட்டு கேஸ் கொடுத்திருக்கோம். அது வேற விஷயம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் RSS BJP பேடிகளே, உங்களுடைய கருத்துக்களுக்கு இங்கே பயப்படக்கூடிய ஆட்கள் யாருமே கிடையாது. உங்களுக்கு தில்லும் திராணியும் மட்டும் உங்களுக்கு இருந்தால் உங்கள் கருத்துக்களை கொண்டு வாருங்கள். அந்த கருத்துக்களை நாங்கள் எதிர்கருத்துக்களை சொல்கிறோம். அந்த சொல்லுக்கு டிபேட் நடத்துங்க, பேட்டி எடுங்க, அந்த கருத்துக்களுக்கு எதிர்வாதம் பேசுங்க. வன்முறை இரண்டு பக்கமும் கூர்மையான ஆயுதம் என்பது எங்களுக்கும் தெரியும். வன்முறைக்குள்ள இறங்கினோம்னா எந்த அளவுக்கு மோசமாக போகுங்கிறது வந்து எங்களுக்கும் தெரியும். ஆனால் வன்முறையை நிகழ்த்தியே இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்கிற உங்களது குறுக்கு சால் ஓட்டிக்கக்கூடிய உங்க அஜெண்டாவுக்கு நாங்கள் ஒரு பொழுதும் இரையாக மாட்டோம். நாங்கள் முறையாக சட்ட ரீதியாக உங்களை சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இதன் மூலமாக சங்கீதாக்களை, பெண்ணிய சங்கீதாக்களை, பெரியாரிஸ்ட் சங்கீதாக்களை இந்த உலகத்திற்கு காட்டிய இந்த RSS முட்டாள்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த BJP முட்டாள்கள் அனைவருக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் இந்த மாதிரி அடாவடித்தனங்களை போற போக்கிலெல்லாம் எலெக்ஷனுக்கு இன்னும் 5 நாள் 10 நாளுக்கு ஒவ்வொரு இடமும் வந்துகிட்டு நீங்க பண்ணக்கூடிய அடாவடிகளை காட்டுங்கள். அங்கே எங்கள் சங்கீதாக்கள் எல்லா இடத்திலும் மறைந்திருப்பார்கள், உங்களை அம்பலப்படுத்துவார்கள். அந்த அம்பலப்படுத்துவதன் மூலமாக, வாக்குச்சீட்டின் மூலமாக இந்த நடுநிலை என்கிற போர்வை போர்த்தி கொண்டு இந்த RSS BJP இந்த மக்களுக்காக, இந்து மக்களுக்கு என்று சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பேடித்தனமான வார்த்தைகளை சிறிதளவாவது நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய நம் மக்கள் உங்களுடைய அடாவடிகளை தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த வாக்குகள் அனைத்தும் சரியான இடத்திற்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்பதன் மூலமாக உங்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் துடைத்தெறிவதற்கு எங்கள் சங்கீதாக்கள் பயன்படுவார்கள் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?